அரும்பாடுபட்டு தமிழ் வளர்த்த திரு உ வே சுவாமிநாத ஐயரை வணங்கி இப்பொழுது நாம் புறநானூறு முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்யுளை காண உள்ளோம். பருதி சூழ்ந்த இப்பைங்கெழு மாநிலம் ஒரு பகல் எழுவர் எய்தியற்றே வையமும் தவமும் தூக்கின் தவத்துக்கு ஐயவி அனைத்தும் ஆற்றாது அகலின் கைவிட்டனரே காதலர் அதனால் விட்டோரை விடா அடிருவே விடாதோரிவள் விடப்பட்டோரே. நேற்று எவ்வாறு கொல்லாமை என்பது வேத கொள்கை என்று பார்த்து கொண்டு வந்தோம். சங்க இலக்கியத்தில் கொல்லாமை பற்பல இடங்களில் வருகின்றது. அது வேதம் சார்ந்த கொல்லாமை, அது சமணம் சார்ந்த கொல்லாமையாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் பட்டினப்பாலை நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வரி நாம் முன்பே பார்த்ததுதான், இருந்தாலும் இங்கு மேற்கோள் காட்டுகிறேன். கொலை கடிந்தும் களவு நீக்கியும் அமரர் பேணியும் ஆவுதி அருத்தியும். பொதுமக்களை கூறக்கூடிய, முக்கியமாக உழவர்களை கூறக்கூடிய செய்யுள் இது. கொலை கடிந்தும் என்கிறதை எதோடு சேர்க்கிறார்? ஆவுதி அருத்தியும், அமரர் பேணியும் ஆவுதி அருத்தியும். தேவர்களை வணங்குதல், தேவர்களுக்கு ஆவுதி கொடுத்தல், ஆகுதி ஆகுதி கொடுத்தல், இத்துடன் கொலையை கடிதலை, கொலையை தவிர்த்தலை சேர்க்கிறார் பட்டினப்பாலையில் புலவர். இவ்வாறு பற்பல இடங்களில் கொல்லாமை என்பது வேத விஷயமாக இருப்பதை காண முடிகிறது. இப்பொழுது நிலையாமை என்பதற்கு வருகிறோம். நிலையாமையை பற்றி பல பாக்கள், செய்யுட்கள் சங்க இலக்கியங்களில் வருகின்றன. அவ்வாறு வரக்கூடிய இலக்கியங்களில் இது ஒன்று. பருதி சூழ்ந்த இப்பயங்கெழு மாநிலம்.
கதிரவனால் வியாபிக்கப்பட்ட கதிரவனின் கதிர், கதிரவனின் கிரணங்கள் எங்கும் விரிந்திருக்கின்றன. அப்படி கதிரவனால் சூழப்பட்ட இந்த மிகப்பெரிய நிலம், மாநிலம், பயங்கெழு மாநிலம். இந்த மாநிலம், இந்த நிலம் இருக்கிறதே, இது வீணான நிலம் அல்ல, மிகப்பெரிய பயன் பொருந்திய நிலம். அருமையான சொல்லு. பின்னாடி வரப்போவதோ அது வெகுகாலம் எதுவும் நிற்காது என்கிறதை பற்றியது. அப்படி இருக்கையில் பயனற்ற மாநிலம் என்று கூறலாம். இந்த நிலத்தில் வாழ்வதே வீண் என்று கூறுகலாம். அப்படியெல்லாம் கூறாமல் பயங்கெழு மாநிலம், பயன் பொருந்திய மாநிலம். இப்படிப்பட்ட மாநிலத்தில் மாமன்னர்கள் தோன்றுகின்றனர். ஆனால் ஒரு பகல் எழுவர் எய்தியற்றே. ஒரு பகலில் தோன்றி மறைவது போல் இருக்கக்கூடியவர்களை தலைவர்களாக கொண்டு ஓடுகின்றது வரலாறு. எவ்வளவு பெரிய மாமன்னனாகத்தான் இருக்கட்டும், காலத்தின் சுழற்சியில் ஒரு பகலில் தோன்றி மறைவது போலத்தான் தோன்றுகிறது. ஆகாயத்தின் வயது என்ன, இமா இமயத்தின் வயது என்ன, விந்தியத்தின் வயது என்ன? அதற்கு எழுத்தா மாதிரி எவ்வளவு பெரிய மாமன்னனின் வயது தான் எந்த மூலையில் இருக்கிறது? ஒரு பகல் எழுவர். இதையே ராமாயணமும் கூறுகிறது. நந்தந்தி உதித ஆதித்ய நந்தந்தி அஸ்தமித்தே ரவௌ ஆத்மனோ நாவபுத்தியந்தே மனுஷ்யாக ஜீவிதக்ஷயம். காலையில் எழுந்து இன்புறுகின்றனர், இரவில் இன்புறுகின்றனர். ஆனால் தனது ஆயுட்காலம் சென்று கொண்டே இருக்கிறது என்கிறதை கவனியாமல் இருக்கின்றனர். சர்வே க்ஷயாந்தாக நிச்சயாக பதனாந்தா சமுச்ரயாக சஞ்யோகா விப்ரயோகாந்தா மரணாந்தம் ச ஜீவிதம். சேருபவை பிரியவே பிரியும், சேர்ப்பவை சேர்க்கும் செல்வங்கள் எல்லாம் தானாக நகரும். சர்வே க்ஷயாந்தா நிச்சயாக, மேலே ஏறுவதெல்லாம் கீழே இறங்கியே ஆக வேண்டும். பிறப்பதெல்லாம் மரிக்கும். இவை இயற்கை நியதிகள் என்று ராமாயணம் கூறுகிறது. நமது உடலே நீர்க்குமிழி போன்றது, தேகேஸ்மின் புத்புதோபமே. இவ்வாறு ராமாயணத்தில் நிலையாமை, இப்பாடலில் உள்ள நிலையாமை ஒரு பகல் எழுவர் எய்தியற்றே. மேலும் வையமும் தவமும் தூக்கின், வையம் என்றால் உலகத்தை ஆள்வது. இங்கு உலகத்தை ஆள்வதையும் தவத்தையும் இவ்விரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கையில் தவத்துக்கு ஐயவி அனைத்தும் ஆற்றாது. தவத்திற்கு உலகம் முழுவதை ஆட்சி புரிவது என்கிறது தவத்திற்கு ஈடாகாது. இதுவே ராமாயணத்தில் வருகிறது. ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதயா. உலகத்தை ஆள்வதா அல்லது வனவாசமா என்று கேட்டால் வனவாசம் என்கிறதே மிகப்பெரிய உதயம். சத்தியத்தை காத்து ஆட்சியை துறந் துறப்பது இன்பமா அல்லது ஆட்சி வெறி பிடித்தலைவது இன்பமா என்றால் அபிஷேகாத் பரம் பிரியம் என்று ராமாயணம் கூறுகிறது. பட்டாபிஷேகத்தை விட மிகவும் பிரியமானது சத்தியத்திற்காக துறப்பது என்று இவ்வாறு பற்பல இடங்களில் ராமாயணத்தில் வரக்கூடிய விஷயம் இது. தவத்துக்கு ஐயவி அனைத்தும் ஆற்றாது. அகலின், அகலின் என்றால் ஆதலால், கைவிட்டனரே காதலர். ஆதலால் உலக ஆட்சியை காதலர்கள் கைவிட்டனர். ஆஹா, காதலர்கள் என்றால் இங்கு என்ன பொருள்? பிரசித்தமாக காதல் காதலன் என்கிற பொருள் இங்கு பொருந்தாது. பின்பு என்னத்தான் பொருள்? தியாகத்தில் காதல் கொண்டவர்கள் ஆட்சியை கைவிட்டனர் என்ற பொருள் எடுத்துக் கொள்ளலாம். அதைவிட சுவாரஸ்யமான பொருள், எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்று உலகம் முழுவதும் அபேதமான காதல் கொண்டவர்கள். நான் வேறு அவன் வேறு, அவனை ஜெயிக்க வேண்டும், அவனை நசுக்க வேண்டும், இது என்னுடைய இடம், அது அவனுடைய இடம், அவனுடைய இடத்தையும் பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற இப்படிப்பட்ட ஒரு ராஜசமான அரசியல் போக்கை கைவிட்டனர். யார் கைவிட்டனர்? காதலர்கள். அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை உயிரிடமும் காதல் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட காதலர் நான் வேறு அவன் வேறு என்று பார்க்கக்கூடிய ராஜசமான போக்கை கைவிட்டனர். உலகத்தில் உள்ள பொருட்கள் யாவும் கட்டி ஆளுவதற்காக நான் பிறந்தேன் என்கிற ஒரு வெறித்தனமான போக்கை கைவிட்டனர்.
இவ்வாறு விட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிடமும் காதல் கொண்டனர். அதனால் இதை கண்டு மகிழ்ந்த மகாலட்சுமியானவள் என்ன செய்தாள்? விட்டோரை விடா அடிருவே, இவ்வாறு விட்டவரை விடாமல் இருக்கிறாள். இதுவும் ராமாயணத்தில் வரக்கூடிய விஷயம். நச்சாஸ்ய மகதீம் லக்ஷ்மீம் ராஜ்யநாசகா அபகர்ஷதி லோககாந்தஸ்ய காந்தத்வாத் சீதரஸ்மேரி வட்சபா என்று ஸ்ரீராமன் ராஜ்யத்தை துறந்தாரோ அன்று அவருடைய மகத்தான லக்ஷ்மி அவரை விடவில்லை. எப்பொழுதுமே அந்த லக்ஷ்மி அவரோடு இருந்து கொண்டிருந்தது. ராஜ்யத்தின் இழப்பானது அவருடைய லக்ஷ்மியை நீக்க முடியவில்லை. பின்பும் கூறுகிறார், குசச்சீரதரம் தேவம் கச்சந்தம் அபராஜிதம் சீதேவ அனுகதா லக்ஷ்மிஹி தஸ்ய கிம் நாம துர்லபம். வெறும் மரவுரி ஜடை அணிந்து காடு செல்லக்கூடிய இந்த திருமகனை ராமனை பின்தொடர்ந்து மகாலட்சுமி செல்லுகிறாள். சீதை எப்படி செல்லுகிறாளோ அவ்வாறு மகாலட்சுமியும் ராமனோடு கூட செல்லுகிறாள். ஆக ஆட்சியை விட்டதானால் மகாலட்சுமி விடவில்லை. லக்ஷ்மி என்றால் காசு பணத்தின் தெய்வம் என்று பிரசித்தமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சித்திரங்களிலும் அப்படித்தான் வரைகிறோம். மகாலட்சுமி நிற்கும் இடத்தில் குடத்திலிருந்து காசு கொட்டும். ஆனால் இப்பாடலும் சரி ராமாயணமும் சரி மகாலட்சுமியை எப்படி கூறுகிறது என்றால், அது வெறும் காசு பணத்தின் தெய்வமாக இருந்தால் ராமர் ஆட்சியை விட்டு போயிருக்கும் பொழுது லக்ஷ்மி அவரை விடவில்லை என்று வால்மீகி கூற மாட்டார். பின்பு யாதெனில் இது மகாலட்சுமி என்பது மங்களத்தின் தெய்வம், வெறும் காசு பணத்தின் தெய்வம் இல்லை, மங்களத்தின் தெய்வம். மாங்கல்யமஸ்து மம மங்கள தேவதாயாக. விபீஷணன் மிகப்பெரிய செல்வந்தனாக லங்கையில் இருந்து வந்தார். திடீரென்று தனது அத்தனை செல்வங்களையும் துறந்து தர்மத்தின் பக்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக கீழே நிற்கக்கூட இடமில்லாமல் ஆகாயத்தில் நின்றார். அச்சமயத்திலே ராமாயணம் கூறுகிறது, அந்தரிக்ஷகதா ஸ்ரீமான். அதுவரை ஸ்ரீமான் என்று அவரை கூறவில்லை. ஸ்ரீமான் என்றால் மகாலட்சுமியை உடையவன் என்று அர்த்தம், திருவை உடையவன் என்று அர்த்தம். இப்பொழுதுதான் அந்த விபீஷணன் திருவை உடையவராக ஆகிறார் என்று வால்மீகி கூறுகிறார். விட்டோரையே திரு விடாமல் இருக்கிறது என்று பொருள். விடாதோர் இவள் விடப்பட்டோரே. அப்படி போகங்களிலேயே மிகவும் ஈடுபாடு கொண்டு அந்த பந்தங்களிலிருந்து வெளிவர தெரியாமல் தவிக்கின்ற, வெளிவர முடியாமல் இருக்கின்ற மனிதர்களை திரு, அதாவது திரு என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமி விட்டு விடுகிறாள்.
என்று இங்கு மிகவும் அருமையான இப்பாடல் தத்துவ உபதேசம். இது நிலையாமையை கூறும் பாடல். இப்பொழுது இந்த பாடலில் உள்ள ஒவ்வொரு வரியையும் இது ராமாயணத்தில் எப்படி வருவது என்று கூறிக்கொண்டு வந்தோம். இதற்கு காரணம் என்ன என்றால், இப்பாடலை எழுதியவர் வான்மீகியார் என்கின்ற புலவர். புறநானூற்றில் இப்படி ஒரு புலவர் இருந்திருக்கிறார், வான்மீகியார் என்கிற புலவர். இது நிலையாமையை கூறுகிறது. இந்த வான்மீகியார் என்கிற புலவர் வேறு, ராமாயணத்தை அருளி செய்த வான்மீகியார் வேறு என்று பல அறிஞர்கள் கருதுகின்றனர். அது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் ஒரு அரிய நூல் வான்மீகரும் தமிழும் என்கிற நூல். இந்நூலின் ஆசிரியர் திரு நாராயண ஐயங்கார் என்கிறவர், நல்ல பெரிய தமிழறிஞர். இந்த நூல் கிளாசிக் பிரிண்டர்ஸ் என்பதில் வெளியிடப்பட்டது. மதுரையில் வெளியிடப்பட்ட இந்த நூல் இரண்டாயிராவது வருடத்தில் மறுபதிப்பு வந்தது. மிகவும் பழைய காலத்து நூல். இந்நூலில் மிகவும் அருமையான சில விஷயங்கள் வருகின்றன. என்ன என்றால், பாம்பின்கால் பாம்பரியும் என்கிற தமிழ் பழமொழி ராமாயணத்தில் வருகிறது. ஐரேவ ஹெகேஃப் பாதான் விஜானாதி ந சம்சயா. புறநானூற்றில் வான்மீகியார் என்கிற பெயரில் ஒரு புலவர் இருக்கிறார். அவருடைய செயலில் உள்ள கருத்துக்கள் ராமாயணத்திலும் இருப்பவையாக இருக்கின்றது. மேலும் ஹனுமான் சீதாதேவியுடன் பேசும் பொழுது மானுஷி மிக சம்ஸ்கிருதாம், அவிதத மதுரமான வாக்குகளால் பேசினார் என்று வால்மீகி கூறுவது தமிழ் மொழியையே என்று, தமிழ் மொழியில்தான் ஹனுமான் சீதாதேவியுடன் பேசினார் என்று எழுதியுள்ளார். மிகவும் விஸ்தாரமாக எழுதியுள்ளார். அதை சொல்லுவதற்கு இங்கு நமக்கு பிரகரணம் அல்ல. வேண்டுமென்றால் அந்த நூலை படித்துக் கொள்ளலாம்.
இதெல்லாம் அவருடைய யூகம். எதற்கு என்றால் வால்மீகி தமிழராக இருக்கக்கூடும் என்பதற்கு. அவரை பொறுத்தவரை புறநானூற்றில் உள்ள இந்த வால்மீகியார் என்பதும் ராமாயணத்தை அருளி செய்த வால்மீகியும் ஒன்றுதான். அது எப்படி இருக்க முடியும்? புறநானூறு என்கிறது கிமு இரண்டாம் நூற்றாண்டில் வந்தது. இதுவும் ராமாயணம் எழுதிய வால்மீகியும் எப்படி ஒன்று என்று இருக்க முடியும் என்றால், கிமு ஒன்றாம் இரண்டாம் நூற்றாண்டில் அது கம்பைல் ஆயிருக்கலாம். ஆனால் அதில் உள்ள புலவர்கள், அதனுடைய கலெக்ஷன் இதெல்லாம் எத்தனை காலம் முன்னாடியது என்று யாராலும் கூற முடியாது. பல காலம் முந்தைய இந்த புலவர்களின் செய்யுட்களை கம்பைல் பண்ணது வேண்டுமானால் கிமு இரண்டாம் நூற்றாண்டு என்று யூகிக்கப்படலாம். இதெல்லாம் குறைந்தபட்சம். அதனால் இதுவே வால்மீகியாக இருக்கலாம் என்கிறது இவருடைய, வால்மீகி தான் என்கிறது இவருடைய கருத்து. மற்றொன்று, அடியனுக்கு ஒரு சில அனுமானங்கள். ஒன்று, ராமாயணத்தை பொறுத்தவரை பாடபேதங்களில் தமிழகத்தின் பாடம்தான் வால்மீகி ராமாயணத்தின் பாடங்களிலேயே மோஸ்ட் ஆத்தென்டிக்கானது, மிகவும் சுத்தமானது, தூய்மையானது என்று பல அறிஞர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். இவ்வாறு ராமாயணத்தினுடைய பிரிஸ்டைன் பியூரிட்டியை, தூய்மையை மெட்டிகுலஸாக காப்பாற்று வந்து காப்பாற்றி வந்தது தென்னிந்தியா. அதாவது முக்கியமாக சொல்ல போனால் தமிழகமும் ஆந்திரமும். இதற்கு காரணம், இது ஒரு தமிழனின் இலக்கியமாக இருக்கலாம். மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கிரிட்டிக்கல் எடிஷன்காரர்கள் கூறுவது என்ன, அறிஞர்கள் கூறுவது என்ன என்றால், வட இந்தியாவின் பாட்டம் மிகவும் சுத்தமாக இருக்கிறது என்று. ராமாயணத்தை பொறுத்தவரை தென்னிந்தியாவின் பாட்டத்தை தான் கூறுகின்றனர். தென்னிந்தியர்கள் இப்பாட்டத்தை, ராமாயணத்தை ஏன் மிக அதிகமாக காப்பாற்றி இருக்க வேண்டும்? காரணம், இது ஒரு தென்னிந்திய இலக்கியம் என்றே கூட இருந்திருக்கலாம். இதெல்லாம் வால்மீகி தமிழன் என்பதற்கான அனுமானம். அதன் பிறகு செவி வழி செய்தி, ஸ்தல புராணங்கள், அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கலாம் என்று தெரியவில்லை, இருந்தாலும் கூறுகிறேன். திருவான்மீகியூர், திருவான்மியூர் என்று சென்னையில் இருக்கிறதே, அங்கு வால்மீகிக்கு ஒரு சன்னதி இருக்கின்றது.
இவ்வாறே சென்னையைச் சேர்ந்த ஒரு திவதேசம் திருநீர்மலை, அங்கும் வால்மீகி வாழ்ந்ததாக கூறுகின்றனர். திருவான்மியூரிலும் வால்மீகி வாழ்ந்ததாக கூறுகின்றனர். அதன் பிறகு அன்பில், அங்குதான் வால்மீகி பிறந்ததாக அன்பில் அன்பில் திவ்யதேசத்தின் ஸ்தல புராணம் கூறுகிறது. அங்கு வால்மீகி விமானம் இருக்கிறது. வால்மீகியினுடைய சஞ்சார பூமி தமிழகம் என்பது செவி வழி செய்தி, ஸ்தல புராணம். பின்புதான் அவர் வட இந்தியாவுக்கு போய் சித்திரகூடத்தின் அருகே ஆசிரமம் அமைத்துக் கொண்டு அங்கு வாழ்ந்து வந்தார். ஸ்ரீராமன் வந்து வால்மீகியை கண்டார் என்கிறதெல்லாம் இதெல்லாம் செவி வழி செய்தி. இது எல்லாத்தையும் கணக்கிடும் பொழுது வால்மீகி தமிழனாக இருக்கலாம் என்கிறது ஒரு யூகம், யூகம்தான். இவை போதுமான சான்று அல்ல, இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக தவறு என்றும் நீக்க முடியாது. பொதுவாக இங்கு பிரஸ்தாபிக்கிறேன், ஏனெனில் இந்த பாடல் வந்ததால். இந்த பாடலில் வான்மீகியார் என்கிற ஒரு கவி பாடியதாக இப்பாடல் அமைகிறது. இந்த வான்மீகியார் ராமாயணம் எழுதிய வான்மீகியார் தானா, அல்லது இவர் வேற ஒரு வான்மீகியாரா என்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அடியேன் இங்க கூற வருவது என்ன என்றால், நிலையாமையை இப்பாடலை பாடும் வான்மீகியார் பார்ஸ்வநாதர் என்றோ ரிஷபதேவர் என்றோ சித்தார்த்தர் அல்லது ததாகதர், சித்தார்த்தரை விட சித்தார்த்தர் என்கிற பெயர் கூட சனாதன தர்மத்தில் உண்டு, ததாகதர் என்றோ இவ்வாறெல்லாம் பெயர் வைத்துக் கொள்ளவில்லை. இப்பாடலை எழுதியவர் என்ன பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் வான்மீகியார் என்கின்ற பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார். வான்மீகியாரோ, அதாவது ராமாயணம் எழுதிய வான்மீகியாரோ பௌத்தரும் அல்ல, சமணரும் அல்ல. அவர் வேதங்களை போற்றக்கூடிய, வேதத்தை மறு உருவாக இவ்வுலகில் ராமாயணம் என்கிற பெயரில் இறக்கிய வால்மீகியார். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா என்கின்றதான வால்மீகியார். அப்படிதான் அந்த வால்மீகி ராமாயணத்தை கொண்டு வந்தார். அதே வால்மீகியாக இப்பாடலை எழுதியவராக இருக்கட்டும், அல்லது அந்த வால்மீகியின் பெயரை இங்கு ஒருவர் வைத்துக் கொண்டதாக இருக்கட்டும், எப்படியாயினும் இப்புலவர் ஒரு வைதிக பெயரைத்தான், வேதத்தை சார்ந்த பெயரைத்தான் கொண்டிருக்கிறார். ஆதலால் அவர் இங்கு காட்டுகின்ற நிலையாமை என்கிற தத்துவமும் சமணக் கொள்கையாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.
இதுவும் வேத விஷயமே என்று கூறுவதில் ஒன்றும் தவறில்லை. வேதங்களில் பற்பல இடங்களில் நிலையாமை வரத்தான் செய்கிறது. சமணர்கள் தான் நிலையாமையை கூறுகிறார்கள் என்கிறது இல்லை. ஆப்ளவஸ்வ பிரப்ளவஸ்வ ஆண்டி பவஜமா முகுஹு சுகாதீன் துக்க நிதனாம் பிரதிமுஞ்சஸ்வஸ்வாம் புரம் வீணாபண வலாசிதம் மிருதம் ஜீவன் செயத் கிஞ்சித் நாம நாமைவ நாமமே. பல மந்திரங்கள். இந்த மந்திரங்களில் நிலையாமை வரத்தான் செய்கிறது. அந்த நிலையாமை இங்கு இச்செய்யுளில் வந்திருக்கலாம். இதை சமண மதத்தின் நிலையாமைத்தான் என்று கூறுவதற்கில்லை என்கிறது தான் அடியனுடைய கருத்து. இவ்வாறு சமணம் இருந்ததற்கு ஐந்தாம் தடயம் என்று அறிஞர்கள் எதை கூறுகின்றனரோ அதை இன்று கண்டோம். சங்கத்தொகையில் சமணம் இருந்ததற்கு ஆறாம் தடயம் என்று என்ன ஒன்று எடுத்து வைக்கிறாரோ திரு சண்முகம் பிள்ளை, அதை பற்றி நாளை காண்போம். ராமராம்.